அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களுடைய நாயகனாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்படி அவர் தன்னுடைய ராசியை மாத்துறப்போ தாங்க தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் சூரிய பகவான் இப்போ தனுசு ராசிக்குள்ள நுழைஞ்சிருக்காரு. இதை தனுர் மாதம் மற்றும் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாதத்துல சூரியன் நுழையிறதால மேஷத்துல இருந்து மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பலன்கள் ஏற்பட போகுது. அப்படி கன்னி ராசியினுடைய பலன் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்தில் ஆறாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்கள் ரொம்பவே வசீகரமானவங்க. எதையுமே எளிதாக எடுத்துக்கக்கூடிய இவங்க எல்லோரையுமே தன்னுடைய வசத்தில் ஈர்ப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கான மார்கழி மாத பலன் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த மாதம் முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படலாம். எந்த பிரச்சனையையுமே சந்தித்து முறியடிக்கக்கூடிய வலிமையை பெறுவீங்க. காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கான அனுகூலம் பிறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறும். மதிப்பு மரியாதை கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். வீண் விவாதங்களையும் வாதங்களையும் தவிர்க்கிறது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இல்லைன்னா நீங்கள் பிரச்சனைகளில் சிக்குவீங்க. குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகலாம். புதிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும் அப்படின்னா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை பழு அதிகரிக்கும். இதன் காரணமாக உடல் ஆரோக்கியம் கூட பாதிப்படையலாம். ஆனாலும் வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரணையாக நடந்து போகிறது உங்களுக்கு நல்ல பலனை பெற்று கொடுக்கும். சுமூகமாக இருக்கிறது மூலியமாக சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதியாக இருந்தீங்க அப்படின்னா பண விஷயத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுங்க. பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை எடுத்துக்கிட்டு நீங்கள் படிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏனோ தானோன்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அலட்சியமாக செய்யக்கூடிய விஷயங்களும் நல்ல பலனை கொடுக்காது.
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த மாதமாக இருக்கு. நீங்கள் விரும்பிய வேலைகள் எல்லாத்தையுமே செய்யலாம். நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல சுமூகமாக தான் போகும். இந்த மாத கடைசியில் கொஞ்சம் நிதி நிலைமை பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. தினமும் அஷ்டலக்ஷ்மிகளை வழிபாடு செய்கிறது மூலியமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் மீள முடியும். தொழில் மாற்றங்கள் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை முன்னேற்றுவதில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய மன ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது நல்லது. ரொம்பவும் ஸ்ட்ரெஸ் பண்ணி எந்த வேலையையும் செய்யாதீங்க. சில நேரங்களில் உங்களுடைய வேலையே உங்களுடைய மனக்கவலைக்கு காரணமாக கூட அமையப்பெறும். பயணத்திட்டங்களை நிறைவேற்றுவீங்க. திருமணம் கைகூடும். பிஸ்னஸ் காரியங்களில் நீங்கள் மகிழ்ச்சியான நேரத்தில் இருக்கிறீங்க. இது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொது வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலலாம். நிதி நிலை உயரும். நிகழ்கால தேவைகளை பூர்த்தி செய்ய நண்பர்கள் உதவுவாங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவர் மேலே குரு பகவானுடைய பார்வை பதியுது. அதனால சாதகமான பலன்கள் நிறையவே வந்து சேருங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைச்சு பொருளாதார நிலையானது முன்னேற்றத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படலாம். நீங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவீங்க. உங்களுடைய திட்டமிடல் செயல்பாட்டிற்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெற்று மன மகிழ்ச்சியை அடைவீங்க. சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது. மாத தொடக்கத்துல கடகத்துல இருக்கிற செவ்வாய் மகரத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கறார். கும்பத்திற்கு சுக்கிரன் போனதுக்கு அப்புறம் கூட அவர் மேலதான் பார்வை இருக்கு. உங்க ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியா செவ்வாய் பகவான் இருக்காரு.
அவர் வெற்றிகள் மற்றும் தனஸ்தானத்திற்கு அதிபதியா இருக்காரு. அதனால அவர் சுக்கிரனை பார்க்குறப்போ தனவரவு தாராளமா வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் இந்த நேரத்துல இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்ற மனக்குழப்பம் ஏற்படும். இருந்தாலுமே கூட வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்க செலுத்தக்கூடிய பணமானது வெற்றி பாதையை நோக்கி தாங்க எடுத்து செல்லும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குடும்பத்துல நீண்ட நாட்களா நடைபெறாம இருந்து வந்த சுப காரியங்கள் எந்த விதமான தங்கு தடையுமின்றி இப்ப நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். சொந்த பந்தங்கள் ஒத்துழைப்போட முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமா இது அமைய போகுது. உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியா குரு வக்கரம் பெற்று இருக்காரு. இது நன்மை தரக்கூடும். அந்த வகையில குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில அமையப்பெறலாம். உத்தியோகத்துல கூடுதல் பொறுப்புகள் ஏற்படும். கடுமையாக முயற்சி செஞ்சீங்கன்னா இதுவரைக்கும் நடைபெறாம இருந்த காரியங்கள் கூட நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்போ துரிதமா நடைபெறக்கூடிய விஷயங்களாகவும் அமையப்பெறும். கல்யாண முயற்சி கைகூடலாம். நீண்ட நாளை பிரார்த்தனை நிறைவேறும். கட்டிய வீட்டை பழுது பார்க்கிறது அல்லது வீடு கட்டுற முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வாசல் கதவை தட்டி உங்களுக்கு நிறைய நம்பிக்கைகளை பெற்றுக் கொடுக்கும். நம்பிக்கைக்குரியவர்கள் மூலியமா வெளிநாடு செல்றதுக்கான முயற்சிகளையும் ஈடுபடுவீங்க. இடமாற்றம் இனிமை தரக்கூடிய விதத்துல அமையப்பெறுங்க. மார்கழி பதினைந்தாம் தேதி கும்ப ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியா சுக்கிரன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறப்போ ஜீவனத்திற்கு வழிபிறக்கும். பொருளாதாரம் திருப்திகரமானதாக அமையப்பெறலாம். உத்தியோகத்துல பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். குடும்பத்துல ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கிற சூழ்நிலையில அதனால வரக்கூடிய வருமானமும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க வாங்கின கடனை கொடுத்து மகிழ்வீங்க. மார்கழி பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் செல்றாரு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதியான புதன் சுகஸ்தானத்திற்கு போறது ரொம்பவே நல்ல நேரம். தொட்டது துலங்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்க போகுது. தொழில் வளம் சிறக்கும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியாளர்களும் போட்டிகளும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு நெருக்கடியான நிலை அகலும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெறலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய நேரிடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல திறமை வெளிப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. பெண்களுக்கு வருமானம் திருப்திகரமானதாக அமையும். வருங்காலத்தினை பற்றின பயம் அகலுங்க. மார்கழி மாதத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.